ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாந்திரிக முறையில் ஆண் பெண் வசியம் செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு எந்திரம் இருக்குது. அந்த எந்திரத்தை வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் அந்த எந்திரத்தை வந்து வரையணும். அது எதில் வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கலர் அட்டையில் ஒரு பக்கம் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எந்திரத்தை வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கணும். அந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இன்னொரு பக்கம் வந்து யார் யாருக்கு வசியமாகணும் அப்படிங்கிற அவங்களோட போட்டோ இருக்கும். இப்போ ஆண் கணவனாக இருந்தால் கணவன் போட்டோவும், கணவனுக்கு மனைவி வசியமாகணும் இல்லையா, அப்போ மனைவியோட போட்டோவும், ரெண்டு பேர் போட்டோ ரெண்டு பேர் பேரையும் அந்த பின் பக்கத்தில் ஒரு பக்கத்தில் நம்ம வந்து எந்திரம் வரைஞ்சிருப்போம், இன்னொரு பக்கத்தில் இவங்களோட போட்டோவை ஒட்டி அவங்களோட பேர் இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகள் இன்னார் அப்படின்னு நம்ம வந்து எழுதிடணும். எழுதி போட்டோ ஒட்டி வச்சுக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா மல்லிகை அக்தர் அந்த போட்டோவிலையும் அதே மாதிரி முன்பகுதியில் உள்ள அந்த எந்திரத்துலையுமே மல்லிகை அக்தர் போட்டு நல்லா தடவிடணும். தடவிட்டு கிழக்கு முகமாக உட்காந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை இன்னார் மகள் இன்னார் எனக்கு வசி வசி சுவாக. எடுத்துக்காட்டுக்கு இப்போ ராணியின் மகள் ராஜலட்சுமி எனக்கு வசி வசி சுவாக அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை, காலையில் ஒரு நூற்றி எட்டு முறை, இரவு ஒரு நூற்றி எட்டு முறை கிழக்கு முகமாக உட்காந்து நம்ம வந்து இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எண்ணி முப்பது நாளுக்குள்ளே அவங்க வந்து நம்மளுக்கு வந்து வசியம் ஆயிடுவாங்க. இது வந்து கணவன் மனைவிக்கு மட்டுமே பொருந்தும், காதலர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து பொருந்தாது. கணவன் மனைவிக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வசியமானது வந்து பொருந்தும். இது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு வழிமுறை தான். அனைவருமே கண்டிப்பாக வந்து செஞ்சு பயனடையலாம். இந்த முறை எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டுமே இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து கண்டிப்பாக செயல்படும். பிரிஞ்சு ஒரு மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னா இந்த முறை வந்து அது வந்து பயன்படுத்தாது, செயல்படுத்தாது.
இந்த முறை வந்து அதுக்கு வந்து ஒத்து வராது. இப்போ ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, இல்லை ரெண்டு மாதம்தான் ஆகுது, இல்லை மூணு மாதம் தான் ஆகுது, இல்லை ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது அப்படின்னால் இது இந்த முறை பயன்படுத்தி நம்ம வந்து செயல்படுத்துவதன் மூலம் சீக்கிரம் வந்து அவங்க வந்து வசியமாயிருவாங்க. நம்ம மேலே உள்ள கோபமெல்லாம் குறைஞ்சி போகும். நம்ம க சொல் பேச்சு கேட்டு அவங்க வந்து நடப்பாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமையே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது கையால் இந்த எந்திரத்தை பயன்படுத்தி அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.